வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அன்புக்கு அவர்கள் அடிமை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மழை சற்று பலமாக பிடிக்க தொடங்கியது. மழை காலத்து மழை இப்போது ஓயாது. பார்வதி நிமிர்ந்து பார்த்தாள். சிறிது நேரத்தில் நடுக்கூடத்தில் உள்ள மேற்கூரையின் கசிவிலிருந்து இவ்வளவுக்கும் காரை கட்டுதான் சிறிது சிறிதாக நீர் சொட்டத் தொடங்கிவிடும். பார்வதி இருந்தவற்றில் பெரிதாக உள்ள ஓர் அலுமினிய பாத்திரத்தை நாலு புறமும் ஒடுங்கி போயிருந்தது கொண்டு அந்த இடத்தில் வைத்தாள். முதல் பொட்டு டப் என்ற சத்தத்துடன் விழுந்தது. பார்வதி உள்ளே போய் நிறம் மாறி துரு ஏறி பழகி போன ஒரு ட்ரங்க் பெட்டியை திறந்து எடுத்துக்கொண்ட பொருளை புடவை தலைப்புக்குள் மறைத்தபடி மழையை பொருட்படுத்தாமல் ஜானகியின் வீட்டுக்கு ஓடினாள். மாமி, மாமி! பாரு கதவை தட்டியதை தொடர்ந்து உள்ளிருந்து வந்துட்டேன் என்ற சத்தம் வந்தது. என்ன பாரு, மழையில வந்திருக்க? கதவை திறந்து கொண்டே கேட்டாள் ஜானகி. இந்தாங்கோ, புடவை தலைப்பில் இருந்து எடுத்து கொடுத்தாள் பாரு. இதையும் சேர்த்து வச்சுக்கோங்கோ, நேத்திக்கே கொடுக்கணும்னு நினைச்சேன், முடியலை. அவர் பாக்குறதுக்கு முன்னே தந்துடலாம்னு வந்தேன். இதுக்குத்தான் இவ்வளவு அவசரமா? ஜானகி சிரித்தாள். உள்ள வாயேன் என்று அழைத்தாள். இல்ல மாமி, அவர் வர சமயம். மறுபடியும் மழையில் ஓடினாள் பார்வதி. வீட்டிற்குள் அந்த பாத்திரத்தில் சிறிது நீர் 2-3 கை அளவு தேங்கியிருந்தது. இன்னமும் பொட்டு பொட்டாக இறங்கும் நீர். பார்வதி நிமிர்ந்து பார்த்தாள். கண்ணுக்கு தெரியாத சிறு கசிவில் இருந்து விழுந்த தண்ணீர் இவ்வளவுக்கு வந்திருக்கே என அவளுக்கே வியப்பாக இருந்தது. பார்வதி பாத்திரத்தை பார்த்தபடியே உட்கார்ந்து விட்டாள். மழையும் பெய்வதால் ஒரு சோம்பல் வளர்ந்து மனதின் பழைய நினைவுகளை கிளப்பிவிட்டது. தென்குளத்திற்கு அவள் வந்து 30 வருஷமாகிறது. சாம்புவை கைப்பிடித்து இந்த ஊரில் இந்த வீட்டிற்கு குடி வரும்போது அவளுக்கு 20 வயது. ஜானகியின் வீட்டின் காம்பவுண்டுக்குள் தனியாக ஒரு கூடமும் ஓர் அறையும் உள்ள இடம் அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. அதை 15 ரூபாய் வாடகைக்கு பெற்று குடித்தனம் நடத்த தொடங்கினார்.
பார்வதி கழுத்தில் வெறும் மஞ்சள் கயிறு மட்டும் அணிந்திருப்பாள். கைகளில் கருப்பு ரப்பர் வளையல்கள், மாசு மறுவற்ற மஞ்சள் முகம், கள்ளமற்ற பார்வை, குத்து விளக்கின் சுடர் போல அமைதியான அழகு. ஜானகியும் பார்வதியும் ஏறக்குறைய சம வயதுடையவர்களாக இருந்ததால் அவர்களிடம் அந்தஸ்தை மீறிய ஒரு மன நெருக்கம், நட்புணர்வு நன்றாக ஆழ்ந்து வேரூன்றி வளர்ந்திருந்தது. என்ன சமாச்சாரமானாலும் பரஸ்பரம் இருவரும் பேசிக் கொள்வார்கள். பார்வதியை விட பணக்காரி என்ற நினைப்பு ஜானகிக்கு துளி கூட இல்லை. சாம்பு சுமாரான ஹோட்டல் ஒன்றில் சரக்கு மாஸ்டர். சமயத்துக்கு சப்ளையும் அவனே செய்ய வேண்டி வரும். அவனுடைய தேவைகளை பூரணமாக கவனித்து நிறைவேற்றுவதில் பார்வதி தவறுவதே இல்லை. எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் அணுகாத சாம்புவிற்கு பூலோக சொர்க்கமாகவே அவள் தெரிந்தாள். அழகு மனைவி, தனி குடித்தனம், சாம்புவின் இன்ப சாம்ராஜ்யம் இனிமை பொங்க நடைபெற்றது. பார்வதியோ களைத்து சலித்து அலுத்து வரும் கணவனுக்கு அவன் இஷ்டப்படி வளைந்து கொடுத்து பரஸ்பரம் அன்பில் திளைத்திருந்தாள். சாம்புவுக்கு பார்வதியிடம் கொள்ளை ஆசை. திடீரென்று பேப்பர் பொட்டலத்துடன் வருவான். பாரு, கண்ணை மூடிக்கோ. எதுக்கு? நீ மூடிக்க ஏன் சொல்றேன். நான் திரும்பி நின்னுக்கிறேன், சரியா? அப்படியா? சாம்பு சட்டென்று இழுத்து இறுக அணைத்து கொள்ளவும் அவள் வெட்கத்துடன் முகத்தை மூடிக்கொள்வாள். அவன் பொட்டலத்தை பிரித்து காண்பிக்கும் போது ஆனந்தத்தில் அமிழ்ந்து விடுவாள். ஐயா, ரொம்ப நன்னா இருக்கே. கருப்பு நிறத்தில் கொடி கொடியாக மஞ்சள் பூக்கள் நெடுக இருக்கும் வாயில் புடவை. என்ன விலை? எங்க வாங்கினேள்? விலை பத்தி உனக்கென்ன? உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? சும்மா இருக்காமல் அவளிடம் குறும்பு செய்யும் கைகள். சு, விடுங்கோ, ஜானகி மாமிகிட்ட காண்பிச்சுட்டு வரட்டுமா? அவள் அதை கொண்டு ஜானகியிடம் காட்டும் போது அவள் அந்த புடவையை விமர்சிப்பாள். பாரு, உன் சிவப்பு கலருக்கு இந்த கருப்பு நிறம் எவ்வளவு பாந்தமா இருக்கும் தெரியுமா? யோக கரடி நீ. ஜானகி சொல்லும்போது பார்வதியின் முகத்தில் பெருமை வழியும். சாம்பு வாங்கி வந்த அன்றே அதை கட்டிக்கொள்ள சொல்வான். பிறகு அங்கு ஒரே கொண்டாட்டம்தான். இளசுகளின் கொண்டாட்டமும் இளசாகத்தானே இருக்கும். இந்த வாழ்க்கையில் ஜானகியின் ஆத்மார்த்தமான அன்பும் ஆசியும் தவிர ஊர்க்காரர்களின் பொறாமையும் கலந்ததோ என்னவோ, பார்வதி கருத்தரிக்கவே இல்லை. நாட்கள் தேய தேய, வயசு வளர வளர பார்வதி சாம்புவிடம் புலம்பவே தொடங்கிவிட்டாள். சாம்பு அதை சட்டை செய்யவே இல்லை. ஜானகிக்கு 2 குழந்தைகள் பிறந்தனர். அதற்கு பிறகு பார்வதி தெய்வங்களை வேண்டுவதும் கோயிலை சுற்றுவதும் தொடங்கின. எதுவானாலும் என்ன, தெய்வம் செவி சாய்க்கவில்லை.
சாம்பு இப்போதெல்லாம் திடும் என்று அன்பு பரிசுகளோடு வருவதில்லை. 8 வருடங்கள் ஓடிவிட்டன. அவர்களுடைய சம்பாத்தியம் அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது. பின்னால் குழந்தைகள் பிறந்தால் என்ற பார்வதி கேட்டு குறைந்தது மாதந்தோறும் 5 ரூபாயாவது சேர்க்க வேண்டும் என்று சாம்புவிடம் சொன்னபோது அவன் அலட்சியமாக சிரித்துவிட்டு போய்விடுவான். தொடக்க நாட்களில் இருந்த அவசரம் அவனிடம் குறைந்து விட்டது. இரவு நேரங்களில் தாமதமாக வீடு வரத் தொடங்கினான். பார்வதி தவிக்கும் மனதோடு காத்திருப்பாள். குழந்தைகள் பிறக்காததால் தன் மீதுள்ள அன்பு தளர்ந்திருப்பதுதான் அதற்கு காரணமாக இருக்கும் என்று நினைத்து வருந்துவாள். ஆனால் சில நாட்களில் அவளை அதிர்ச்சி தாக்கிற்று. ஜானகிதான் கேட்டாள், பாரு, உன் ஆத்துக்காரர் அடுத்த தெருவுல தினசரி சீட்டு ஆடுறாராமே. என்னது? அதிர்ந்து போனாள் பாரு. அதுதான் தினமும் லேட்டாகிறதா? ஆமாம், எங்களை அவர் சொன்னார். அந்த தெருவுல திண்ணைக்கு திண்ணை தேய்ச்சுண்டு பணத்தை வட்டிக்கு விட்டு கொள்ளையடிக்கிற கும்பல் ஒன்னு இருக்கே, அழுத்துக்கு பொழுது போகலை, அதனால சீட்டு விளையாடுறா. ஒழுங்கா ஹோட்டல் உண்டு வீடு உண்டுண்டு இருந்த உன் அகமுடையான் அந்த கோஷ்டியில எப்படி சேர்ந்தாருடி? வெளியில மீண்டு வர முடியாத பழக்கம் அது. மானத்தோட கடன் உடன் இல்லாம குடும்பம் நடத்த முடியாது பாரு. இனிமே உன் சாமர்த்தியத்துலதான் குடும்பம் நடத்த வேண்டி இருக்கும். போ, எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. அப்பன் சம்பாதிச்சதை கரைக்கிற கூட்டத்துல போய் இவர் மாட்டின்னுட்டாரே. பார்வதிக்கு அன்று முழுவதும் உணவு இறங்கவே இல்லை. ஜானகியின் வார்த்தைகள் மறுபடி மறுபடி நினைவுக்கு வந்து அலை கழித்தன. சுவரில் விரிசல் விழுந்தது போல். குழந்தை பிறக்கவில்லை என்பதால் சாம்புவின் அன்பு குறைந்து விட்டதை உணர்ந்தாலும் அவள் அதற்கு என்ன செய்ய முடியும்? அந்த பணக்கார கோஷ்டி எங்கே? அன்றாடம் காய்ச்சி நாம் எங்கே? இவருக்கு எப்படி இந்த பழக்கம் வழக்கமாயிற்று? பார்வதி சிந்தித்து சிந்தித்து மாய்ந்து போனாள். சாம்புவிடம் கேட்டபோது சரியாக பதில் வரவில்லை. ஆமா, சீட்டு ஆடத்தான் செய்யறேன். நமக்கு என்ன குழந்தையா குட்டியா சேர்த்து வச்சுட்டு போறதுக்கு? இருக்கிற வர நல்லா அனுபவிக்கிறது. வெட்டேற்றையான பதில் அவள் மனதையும் உணர்வுகளையும் பாதித்தன. இனி இவரிடம் சொல்வதில் பலன் இல்லை என்று புரிந்து கொண்டாள். ஒவ்வொரு மாதம் 5 ரூபாயாவது மிச்சம் வைக்கணும் என்று அவள் சொன்னது போக அவன் வேலை பார்க்கும் ஹோட்டலிலேயே அட்வான்ஸ் வாங்கி சீட்டாடி தொலைத்து தொடர்கதையாக நீண்டு போகும். இதற்கு முடிவுதான் என்ன? ஒவ்வொரு மாச கடைசியும் கழிப்பதற்குள் திணறி திண்டாடினாள். சொல்லி திருந்தாத அளவு சாம்பு மாறி போன போது ஜானகியின் வீட்டுக்காரர் நரசிம்மர் ஓர் இடியை கொண்டு வந்தார்.
சாம்பு, வீட்டு வரியெல்லாம் ஒசந்துட்டது. உனக்கு கூட சம்பளம் கூடியிருக்காமே கேள்விப்பட்டேன். அதனால அடுத்த மாசத்துல இருந்து வீட்டு வாடகை 10 ரூபாய் கூட்டி 25 ரூபாய் தரணும். திடீர்னு கூட்டினா எப்படி தரது? சாம்பு கடுப்புடன் கேட்டான். இஷ்டமில்லாட்டா காலி பண்ணிடலாம். நறுக்கென்ற பதிலை கேட்டு சாம்பு திடுக்கிட்டான். இதே மாதிரி இடத்துக்கு 40 ரூபாய் கொடுக்கறேன். வீடு முழுவதுமே ஒழுகிறது, ரிப்பேர் பண்ணியே தரமாட்டேங்கிறார். நீ புண்ணிய வேண்டா சாம்பு. கூட வேலை பார்க்கும் சுந்தரம் சொன்னது அவனுக்கு நினைவுக்கு வந்தது. இவ்வளவுக்கும் அவன் சர்வர் தான். அவனுடைய அப்பா அம்மா எல்லோருமே ஏதோ உழைத்து சம்பாதிக்கவும் செய்யறதால சமாளிக்கிறான். இதை விட்டுட்டு போனா நமக்கு இது மாதிரி இடமும் கிடைக்காது. 50 ரூபாய் ஆனாலும் ஆள் வந்துடும். சாம்பு வேறு வழி இல்லாமல் அடுத்த மாதத்திலிருந்து கூட 10 ரூபாய் கொடுக்க தொடங்கினான். காலத்தின் ஓட்டமும் பாரு சாம்பு இருவரின் வயசுகளும் வேகமாய் ஓடியபடியே இருந்தன. தலையில் நரை முடிகள் தென்படத் தொடங்கிவிட்டன. அன்று பழகிய சீட்டு பழக்கம் இன்று வரை குறையவில்லை. வயசானதால் முன்பு போல் வேலை செய்யும் திறனும் அற்றுப்போன சாம்பு முதுகு வலி தெரியாமல் சுவரில் சாய்ந்தபடி உட்கார்ந்து சீட்டு ஆடினான். ரூபாய் கையில் இல்லாத போது கடன், கடன் இருக்கும்போது பாத்திரம் அடகு, அதுவும் கெடிபிடியானால் அதை விற்றுவிட வேண்டியது. பார்வதி கண்டிக்கும் உரிமை கூட இல்லாதவளாக மனசெல்லாம் சோகத்தில் அரிக்க வெறும் கூடாக விளைய வந்தாள். என்றுதான் இதற்கு முடிவு வரும் அவளுக்கு தெரியவில்லை. வாசற்கதவை தட்டும் சத்தம். பார்வதி சட்டென்ற சிந்தனைகள் அருந்தவளாக ஓடினாள். சாம்புதான் நின்றிருந்தான். நன்றாக இருட்டி இருந்தது. என்ன யோசனை? 5 நிமிஷமா கூப்பிடுறனே, விளக்கு ஏற்றலையா? சாம்புவுக்கு என்ன பதிலை சொல்வாள் அவள்? மழை சிறு தூறலாக மாறினது கூட அவளுக்கு தெரியாது. உள்ளே வந்த பார்வதி அந்த பாத்திரத்தை பார்த்தாள். அரை பாகத்துக்கு மேல் நிறைந்திருந்தது. சிந்தனையில் இருந்ததால் கவனிக்கவில்லை. ஓ, சொட்டு சொட்டாக விழுந்த நீர் எவ்வளவு சீக்கிரம் நிறைய சேர்ந்து விட்டது. அவள் அந்த நீரை எடுத்து கொட்டிவிட்டு வந்தாள். பணத்தை சீட்டில் தோற்று வந்ததாலோ அசதியாலோ வேலை செய்த களைப்பின் அயர்வாலோ சாம்பு படுத்தவுடன் உறங்கிவிட்டான். பார்வதி தன் காரியங்களை முடித்தவுடன் பாயில் படுத்து கொண்டாள். சிறிது நேரத்தில் கண் அயரப்போகும் தருவாயில் தன்னை மீறி கொண்டு வந்த இருமல். அவள் அதை அடக்கி கொண்டு சமையல் அறையுள் வந்து வாயில் துணி அடைத்து இருமி நிமிர்ந்த போது சாம்பு எதிரே உட்கார்ந்திருந்தான். என்ன பாரு, என்ன செய்யறது? ரொம்ப இருமுறையே. ஒண்ணுமில்ல, ஜலதோஷ இருமல் தான், சரியா போயிடும் அசட்டு சிரிப்புடன் சொன்னாள். இல்ல, எப்படி இருமுன? நான் கூட பயந்து போயிட்டேனே. நாளைக்கு டாக்டர் கிட்ட காமிச்சுடு. அவர்கிட்ட நிறைய ரூபாய் ஆகுமே. அதை பத்தி உனக்கு என்ன? உடம்ப கவனிக்க வேண்டாமா? கடன் வாங்கி தரேன் யார்கிட்டையாவது. சரி, போய் காமிக்கிறேன்.
மறுநாள் சாம்பு பணம் ஏதும் கொண்டு வரவில்லை. பார்வதி கேட்கவும் இல்லை. அவள் மறுநாளும் இருமிய போது மனசுக்குள் கஷ்டப்பட்ட சாம்பு ஒன்றும் பேசாமல் இருந்தான். ரூபா தரலையே நீங்க, அவள்தான் தொடங்கினாள். கிடைக்கல, நானா கிட்ட கடன் கேட்டேன். அடுத்த வாரம்னா வட்டி ரூபாய் முழுதும் தரேன்னு சொன்னா. நீ 4 நாளைக்கு கொஞ்சம் வெந்நீ குடி, அப்புறம் டாக்டர் கிட்ட போகலாம். வேணாம், தர்ம ஆஸ்பத்திரிக்கு. பார்வதி முடிக்கும் முன், சீச்சி அதெல்லாம் வேண்டாம், சாம்பு தடுத்து விட்டான். வரட்டு கௌரவம். சாம்பு கடையில் அடுப்படியில் இட்லி வார்த்து கொண்டே பார்வதியை நினைத்து கொண்டான். இன்னைக்கு நானா ரூபாய் தந்ததும் முதல்ல அவளை கூட்டிண்டு போய் காமிச்சிட்டு வந்துதான் சீட்டாடணும். பாவம், அவ என்ன விட தளர்ந்து போயிட்டா. இன்னி வரைக்கும் ஒண்ணு வேணும்னு கேட்டதில்லை. மனம் யோசித்தாலும் கைகள் பரபரவென்று காரியத்தில் இருந்தன. காலை நேரத்தின் வியாபாரம் அமர்க்களப்பட்டது. சாம்பு, ஏ சாம்பு, முதலாளி கத்துவது காதில் அரைவது போல் விழுந்தது. ஏய், உம்ம சம்சாரம் கீழே விழுந்துட்டாளாம், போய் பார்த்துட்டு வாரும். தான் வீட்டிற்கு எப்படி வந்தோம் என்பது கூட அவனுக்கு நினைவில்லை. ஆனால் வந்து சேரும்போது பார்வதியின் உயிர் பறவை பறந்து விட்டிருந்தது. ஜானகி உடன் இருந்தாள். பாரு பாரு, வைத்தியம் பார்க்க கூட இல்லாம போயிட்டியே. சாம்பு முட்டி மோதிக்கொண்டார். அவள் இனி வருவாளா என்ன? கையில் சுத்தமாக பணம் இல்லை. எதிர்பாராத இதற்கு காரியங்கள் செய்து முடிக்க இப்போது பணம் வேண்டுமே என்ற உணர்வு வந்தபோது என்ன செய்வது என்று தெரியவில்லை. சாம்புவை தேடி வந்து சீட்டு ராஜாக்கள் சம்பிரதாயமான வார்த்தைகளோடு ஒதுங்கி நின்றதுடன் சரி, யாரிடமிருந்தும் பணம் கிடைக்காத நிலை. சாம்பு ஒரு நிமிஷம் ஆடி போய்விட்டான். நேற்று வரை பல்லிழித்தவர்கள் பதுங்குகிறார்களே. ஜானகியின் கணவர் வந்தார். சாம்பு, சாம்பு, இந்தாரும் 200 ரூபாய் தரேன், காரியம் நடக்கட்டும், பிறகு பார்த்துப்போம். சாம்பு நிமிர்ந்து பார்த்தான் பரிவோடு. தன்மானமும் பார்வதியின் இழப்பும் அவனை தாக்கின. காரியங்கள் மளமளவென முடிந்துவிட்டன. 15 நாட்கள் ஓடிவிட்டன. கூப்பிட்ட சத்தத்துக்கு ஆளில்லாத தனிமை வாட்டியது. மனசும் உடம்பும் தளர்ந்து விட்டன. வயசு காலத்தில் உழைக்கும் தெம்பில்லை, குழந்தைகளும் இல்லை. தன்னை யார் வைத்து காப்பாற்றுவார்கள்? உடம்பில் தெம்பிருந்த நாளில் ஓடி ஓடி உழைச்சாச்சு. அதை தன் கையாலேயே கரைத்தும் ஆயாச்சு. இனிமேல் இரண்டும் இல்லை. ஆயுள் முடியும் வரை அடுப்பையும் ஆட்டுக்கல்லையும் கட்டி அழ வேண்டியது தானா? பணமில்லாத மனிதன் பிணத்துக்கு சமம் என்று இப்போது புரிந்து கொண்டு என்ன செய்ய? எதிர்காலம் சூன்யமாக தெரிய சாம்பு வெறுமனே கண்ணீர் கோடாக இறங்க உட்கார்ந்திருந்தான்.
மாமா மாமா குரல் கேட்டது. தியாகு நின்றிருந்தான். ஜானகியின் பிள்ளை. உங்களை அப்பா கூப்பிடுறார். சாம்பு அவன் பின்னாலேயே போனான். வாருங்கோ, உட்காரும். ஏதேனும் காரியமா இருந்தீரா? சாப்பிட்டாச்சா? ஆச்சு என்ற தலையை ஆட்டினான் சாம்பு. நாளைக்கு கேம்ப் போறேன், வர ஒரு வாரம் ஆகும். அதனால தான் அவசரமா கூப்பிட்டேன். இந்தாரும், இதை பிடியும். என்னது? கேட்டுக்கொண்டே வாங்கி கவரை பிரித்ததும் கண்கள் நிலை குத்த அதிர்ந்து போனார். அவ்வளவும் ரூபாய் நோட்டு கட்டுக்கள். என்னது மேலும் மேலும் கடன் எதுக்கு? அவளுடைய காரியத்துக்கு செலவழிச்ச ரூபாயே எப்படி கொடுக்க போறனோ தெரியலையே. இது வேறு எதுக்கு? பேச்சற்று சிந்தித்தார் அவர். என்ன ஓய் பிரமிச்சு போயிட்டீர்? இது இவ்வளவும் உம்மோட பணம்தான். என்னோடதா? என்ன சொல்றேன்? எனக்கு புரியலையே. குரல் நடுங்கிற்று. எப்படி புரியும்? ஒழுங்கா குடும்பம் நடத்தின நீர் திசை மாற ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாவம் பார்வதி நல்ல பொண்ணு, தனக்கு குழந்தை பிறக்கலை, வயசு காலத்துல கையில காசு இல்லைன்னா தனக்கானாலும் உமக்கானாலும் கஷ்டம்னு சொல்லி எவ்வளவோ புத்திமதி உமக்கு சொல்லி பார்த்தா நீர் சரிப்படலை. என் மனைவியிடம் சொல்லி வீட்டு வாடகையை கூட்டுவது போல கூட்ட சொல்லி அந்த 10 ரூபாயை தனியா சேர்த்து வைக்க சொன்னா. பாருவின் நல்ல மனசுக்காக என் மனைவியும் ஒத்துண்டா. அது மாசத்துக்கு ஒரு 10 ரூபாய் தான், ஒரு வருஷத்துக்கு 120 ரூபாய் தான். ஆனா அதை 20 வருஷமா சிறு சேமிப்புல சேர்த்து வச்சது வட்டியோட எவ்வளவு ரூபாய் ஆகி இருக்கு பார்த்தீரா? ஓய், நீர் இப்படி ஒரு தொகையை கனவு கூட கண்டிருக்க மாட்டீர். கையில காசு இல்லாம அவ செத்த அன்னைக்கு முழிச்சீரே, அன்னைக்கு சீட்டு ஆடி தோத்து போன பணம் இருந்திருந்தா அப்படி நடக்குமா? அல்லது அந்த புண்ணியவான்கள் தான் உதவினார்களா? அன்னைக்கு நானும் உதவலையோய், என் பணத்தை ஒன்னும் கொடுத்துடலை. பார்வதி தான் அப்பவும் உம்ம மானத்தை காப்பாத்தினா. அவ சேர்த்து வச்ச இந்த ரூபாயிலிருந்து தந்த, புரியறதா? நீ திரும்ப தர வேண்டாம். பார்வதி மாதிரி பொண்ணை புரிஞ்சுக்க இப்பவாவது தெரியறதா? ஒவ்வொரு பொண்ணும் இவள மாதிரி இருந்துட்டாக்கா புருஷ ஜன்மத்துக்கு கஷ்டமே இல்லை. சிறுக சிறுக அவ சேர்த்து வச்சதுதான் உமக்கு உதவ போறது. அரசாங்கம் சிறு சேமிப்புல சேருங்கோங்கிறது அவா நன்மைக்காக இல்ல ஓய், நமக்குத்தான். படிச்சவாளுக்கே தெரியாத முடியாத காரியத்தை பார்வதி செஞ்சு காமிச்சிருக்கா. இதையாவது சீட்டு ஆடி தொலைக்காம இந்த லெட்டர்ல உமக்கு எழுதி வச்சபடி செய்யும். அவர் சொல்ல சொல்ல சாம்புவின் கண்களிலிருந்து நீர் பெருகியது. இவ்வளவு ரூபாய் சேர்த்திருக்காளே, சாம்பு மனதில் நினைத்தது புரிந்தவளாக ஜானகி சொன்னாள். மாமா, நானும் அவளும் போன ஜென்மத்துல உடன்பிறப்பா இருந்திருக்கணும். தினசரி எனக்கும் பக்கத்தில் கேட்கிறவாளுக்கும் முடிஞ்ச மட்டும் அரைச்சு கொடுத்து அந்த காசையும் எங்க கிட்ட தந்து வச்சு சேர்க்க சொல்லுவா. ஒரு நாளாவது பூவோ ஏதேனும் வாய்க்கு வேண்டியது வாங்கி சாப்பிடுனா கூட கேட்க மாட்டா. என் மனசுல ஒரு சங்கல்பம் இருக்கு, அது முடியிற வரைக்கும் இப்படித்தான் மாமி அப்படிம்பா.
ஜானகி கண்களை துடைத்து கொண்டாள். இப்போது பொங்கி வரும் அழுகையை கட்டுப்படுத்த முடியாமல் ஓவென அழுது விட்டான் சாம்பு. பெருகி வரும் கண்ணீர் பார்வதிக்கு மௌன அஞ்சலி. ஒரு நிமிடத்தில் என்னை பணக்காரனாகிவிட்டாளே. தியாகு, மாமாவை அவாத்துல கொண்டு விடு, பாருவோட லெட்டரை தனியா படிச்சு பார்க்கட்டும், அழுகையோடு கூறினாள் ஜானகி. சாம்பு தனியாக அமர்ந்து படித்தார். அடியாள் நமஸ்காரம். இந்த லெட்டரை நான் செத்த பிறகுதான் கொடுக்கணும்னு நான் தான் மாமிகிட்ட சொல்லியிருக்கேன். நான் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியம்தான் உங்களை கணவராகவும் ஜானகி மாமியை வீட்டு சொந்தக்காராளாகவும் அடைந்தது. எல்லார் அன்பும் ஆதரவும் நம் கையில், பணமும் உழைக்கும் சக்தியும் நம்மிடம் இருக்கும் வரைதான். குழந்தைகள் இருப்பவர்களுக்கு வயசு காலத்தில் அவர்களை சார்ந்து இருக்க முடியும். அவர்களுக்கும் கையில் ஓட்டம் இல்லாட்டா கஷ்டம்தான். நம் மாதிரி அந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நாம் ஒருவருக்கொருவர் தான் துணை உதவி. என்னிடம் என்ன குறையோ, குழந்தை இல்லை, தத்து எடுத்துக்கொள்ள நமக்கு பணம் இல்லை, பின்னால் சொத்தா வைக்க போறோம். ஆனால் அப்படி ஒரு பிள்ளை இருந்தால் என்ன சாதிப்பானோ? அதை இன்று நான் ஓரளவு உங்களுக்காக நிறைவேற்றி இருக்கிறேன். உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். என் காலத்திற்கு பிறகு சீட்டு ஆடாதீர்கள். மற்றது உங்கள் உடம்பும் தளர்ந்து விட்டது. ஹோட்டலில் அடுப்படியில் ஓடி ஆடி வேலை செய்யவும் வலு குறைந்து விட்டது. அதனால் நான் சேமித்து வைத்திருக்கும் ரூபாய் கிட்டத்தட்ட 5000 வரை இருக்கும். என் சாவு செலவு போக மீதி உள்ளதில் 2 தோசை மாவு அரைக்கும் மிஷின் வாங்கி போடுங்கள். அதில் கிடைக்கும் வருமானத்தில் உங்களால் காலம் கழிக்க முடியும். உதவிக்கு ஒரு பையனை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தவரிடம் அண்டவும் வேண்டாம். ஜானகி மாமி மூலம் என் ஆசையை சொல்லி ஏற்பாடு பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு பிறகு சேரும் பணத்தை செலவு போக மீதியை சிறு சேமிப்பில் சேர்த்து வையுங்கள். உங்கள் காலத்திற்கு பிறகு அந்த பணம் ஏதேனும் ஒரு சமூக சேவை நிலையத்திற்கு சேர வேண்டும் என்று எழுதி வையுங்கள். இப்படிக்கு உங்கள் பார்வதி. கடிதத்தை முடித்துவிட்டு சாம்பு அழுதான். பார்வதி, உன் உன்னதமான மனசு எனக்கு புரியாம போயிடு தேடி. உப்பும் நீரும் இறங்க இறங்க மனிதன் துக்கம் மாறுமா? எல்லாம் சீக்கிரம் நடந்துவிட்டது. பக்கத்தில் இருந்தவர்களுக்கு ஒரே மலைப்பு. இந்த பார்வதி எப்படி சாதித்து விட்டாள் என்று. சிறு சேமிப்பு பெரும் செழிப்பாய் மாறிவிட்ட அதிசயம் அவர்கள் மனசிலும் வேரூன்றி விட்டது. அவளை வழிகாட்டியாக மனசில் அவர்கள் வரித்து கொண்டார்கள்.
ஒரு மாதத்தில் சாம்பு வீட்டு வாசலில் பார்வதி மாவு அரைக்கும் நிலையம் என்ற போர்டு மாட்டப்பட்டது. தினசரி வரும்படி உள்ள வியாபாரம். உதவிக்கு ஒரு பையன். சாம்பு இப்போது புது மனிதராகிவிட்டான். சீட்டாட்டம் நடக்கும் அடுத்த தெருப்பக்கம் திரும்புவது கூட இல்லை. அவன் வேலை பார்த்த ஹோட்டல்காரரும் சாம்புவிடமிருந்து மாவு அரைத்து வாங்கினார். சாம்பு பார்வதியின் படத்திற்கு பூச்சரத்தை சாத்திவிட்டு திரும்புகிறான். மழை இருண்டு வருகிறது. அவளைப் போலவே அந்த இடத்தில் கூடத்தில் ஒரு பாத்திரத்தை வைக்கிறான். அதில் மழை நீர் சொட்டு சொட்டாக இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முக்கால் வாசி நிரம்பிவிட்டது. அவன் குனிந்து பார்க்கிறான். பார்வதியின் முகம் அதில் தெரிகிறது. பார்வதி சிறிது சிறிதாக சேர்த்து வைத்து இன்று நிறைய பணமாக குவிந்திருப்பதை அவன் மனம் ஒப்பிட்டு பார்க்கிறது. யோசனையுடன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அவன் விழிகளிலிருந்து இரு சொட்டு கண்ணீர் துளிகளும் அந்த மழை நீருடன் சங்கமிக்கின்றன. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.